ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறத்துக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி, இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காகவே இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதில்ல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதத்தை முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். ஆடி மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி, நவகிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சரி, காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம், அதாவது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? நான் நினைக்கிறது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. எனக்கு மட்டும் என்னவோ இப்பெல்லாம் ஒரு காமெடி வருது பாத்தீங்களா? கடவுளே, என்னுடைய ஜாதகத்தை நீ தப்பா எழுதிட்ட போல, கொஞ்சம் கரெக்டா பாரு, நேரா குரு பகவானுக்கிட்ட போக வேண்டியது சனி பகவானுக்கிட்ட போயிடுச்சு, அவரு வந்து பாத்தீங்கன்னாக்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த காமெடிக்கு தகுந்த மாதிரி இந்த மேஷ ராசிக்காரங்க வாழ்க்கை இருக்கு. செவ்வாய் பகவான், அதாவது பூமிக்காரகன், இவர் நினைச்சாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை செழுமையா மாத்த முடியும். அவரை நான் ராசி அதிபதியாக வச்சிருக்கேன். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளாசி எனக்கு இருக்கு.
எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் முயற்சி செய்யக்கூடிய விஷயத்துக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா பெருசா எனக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை. கஷ்டமோ நஷ்டமோ விழுறேன் எழுறேன் விழுறேன் எழுறேன், விழுகிறது மட்டும் எனக்கு கண்டினியூஸா இருக்கு. எழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப லேட் ஆகுது. இந்த விஷயம் உண்மைதானே மேஷ ராசிக்காரங்களே? நான் முயற்சினால விழுகிறனோ இல்லையோ, ஆனா துரோகத்தினால விழுந்திருக்கேன். பச்சையா ஏமாத்துறாங்க, பச்சையா முதுகுல குத்துறாங்க. பச்சை அப்படிங்கிறது எப்படி இருக்கு தெரியுமா மேடம்? ஒரு பிளேடை எடுத்து என்னுடைய நெஞ்சில நேரா கிழிச்ச மாதிரி இருக்கு. ரத்தம் சொட்ட சொட்ட என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இது உங்களுக்கு புரியுதா இல்லையா தெரியல மேடம், கொஞ்சம் கடவுள்கிட்ட எடுத்து சொல்லுங்க அப்படின்ற அளவுக்கு உங்க வாழ்க்கை போராட்டத்தை மட்டுமே வச்சிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? செவ்வாய் பகவான் அப்படிங்கிற வந்து போர் கடவுளுங்க. அவருக்கு அதிபதினு சொன்னோம்னாக்கா, அவருக்கு உகந்த தெய்வம்னு சொன்னோம்னா முருகப்பெருமானை சொல்றோம் இல்லையா? அவர் வந்து போர்க்கடவுள் தான். அசுரனை அழிக்கிறது, பல அசுரர்களை வந்துட்டு வதம் செய்யறது இவருடைய வேலை. ஈட்டியும் கையுமா தான் எப்பயும் சுத்திட்டு இருப்பாரு. அந்த மாதிரி நீங்க எப்பவும் போராட்டத்துக்கு ரெடியாவே இருப்பீங்க. சர்வசாதாரணமா எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. நிம்மதியா பாடா அப்படின்னு சொல்லி உக்கார்ற ஒரு நிலைமையே இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு யாராவது உதவி செய்யணும் அப்படின்னா கூட அவங்களே பல போராட்டத்துக்கு தாண்டி தான் உங்களுக்கு உதவி செய்ய வரணும். அப்போ பாதி இடங்கள்லயே உங்களுக்கு வரக்கூடிய உதவிகள் தடைப்பட்டுடுது. இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. உண்மைதான் மேடம், எனக்கு சர்வசாதாரணமா எதுவும் கிடைக்கிறதில்ல, போராட்டமா தான் இருக்கு, எனக்கு உதவிகளும் தடைப்பட்டுடுது. நான் போற இடம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது டோரை சாத்திடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு எல்லா பக்கமும் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட என்னோட வாழ்க்கையை ஓரளவுக்கு நான் வந்துட்டு நல்ல விதத்துல மாத்திப்பேன். இந்த கடவுளுக்கு வந்து கண் இல்லையோ என்னவோ தெரியல. எல்லாரும் சொல்றாங்க உனக்கு என்ன எல்லா விதத்துலயும் நல்லா இருக்கு அப்படின்னு. என்னுடைய மனசுக்கும் என்னுடைய வாழ்க்கையோட போராட்டத்துக்கும் இடையில என்னுடைய கண்ணீருக்கு அளவில்லாம ஒரு ஆறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஆறுமுகனுடைய துணை கூட எனக்கு இல்லை போல அப்படின்லாம் நீங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறது எனக்கு கேக்குது. நிச்சயமா உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய மாதமா இந்த தமிழ் மாதமா பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் கண்டிப்பா இருக்க போகுது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு ஒரு வலுவூட்டக்கூடிய விதத்துல இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றியை தருவார் அந்த செந்தில் வடிவேலன். அவரை மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க மேஷ ராசிக்காரங்களே, கவலை விடுங்க. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்களை எல்லாம் தரக்கூடிய மாதமா இருக்கு. போங்க, ஒரே வரியில சொல்லிட்டேன், இந்த கிளி ஜோசின்னு சொல்ற மாதிரி, ஓகேவா? ஏன் வெற்றிவேல் முருகனுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்குதுன்னு நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அவரே வந்துட்டு உங்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்கி இப்போ வந்து உங்களை சாதனையாளரா மாத்துறதுக்கு ரெடி ஆயிட்டார். அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும் இல்லையா? சோ நல்லது நடக்க போகுது. ஆனாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்பதான் நல்லது சொன்னீங்க, அடுத்து உடனே ஒரு பிட்டை போட்டீங்களே மேடம் அப்படின்னா அப்படி இல்லைங்க.
எல்லா விதத்திலும் சரியா இருந்துட்டு நம்ம கடவுளை மறந்துடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நல்ல விஷயம் அப்படிங்கிறது நடக்கத்தான் போகுது. பட் நீங்க கவனமா இருந்தா மட்டும்தான். இப்போ நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும் அப்படின்னா அதற்கான ஒவ்வொரு கட்டம் வைக்கக்கூடிய எக்ஸாம்ஸையும் நீங்க கரெக்டா பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாசத்துல நிறைய வாய்ப்புகள், நிறைய அதிர்ஷ்ட கதவுகள் வரும். அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். அந்த கதவு திறக்கக்கூடிய நேரத்துல டக்குன்னு உள்ள போயிடணும் இல்லையா? அப்பதான் நம்ம வந்து அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக்க முடியும். அப்படி இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். முக்கியமா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தாய் வழிய உறவுகளாலையும் ஆதரவு உண்டு, தாய்கிட்டையும் ஆதரவு உண்டு. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட காலமா உங்களுக்கு இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். நிறைய முன்னேற்றத்துக்கான பாதைகள் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே கடக ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறது தான். அதிர்ஷ்டத்தினை அள்ளி தர போறாரு. முக்கியமா உங்களுடைய 4ஆம் வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுடைய வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய வேலையில திருப்தி உண்டாகும். உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது முன்ன இருந்ததை விட இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றம் உண்டு. மேம்பட்ட வாய்ப்புகள்லாம் அமையும். உங்களுடைய செயலுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறவங்க முழு ஆதரவை கொடுப்பாங்க. இந்த மாதத்துடைய பலன் அப்படின்னா பல வகைகள்ல உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தர போகுது. தெய்வ பக்தி அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே மகிழ்ச்சியை தரும். மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆனா எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் சரி ரொம்ப கவனமா பேசணும். ஏன்னா நீங்க தேவையில்லாத பேச்சுக்கள்ல வந்து பேசிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு இந்த டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க ஏதாவது பேசக்கூடிய ஜோர்ல பேசிட்டீங்க அப்படின்னா வீண் பழி உங்க மேல சுமத்திடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களே உங்க மனசை வந்து நோகும்படியான ஒரு நிலையை உருவாக்குவாங்க. அதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. கணவன் மனைவிக்கிட்டே ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி பழகுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க முடிவு எடுத்தீங்க அப்படின்னா வெற்றி உண்டு. ஏன்னா அவங்களே உங்களுக்கு துணையா வந்து நிப்பாங்க. ஒருவேளை அவங்க கிட்ட நீங்க எதுவுமே கலந்து பேசிக்காம, அதாவது உங்க வாழ்க்கை துணை கிட்ட பேசி முடிவெடுக்கல, நீங்க தனிப்பட்ட முறையில முடிவெடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பாதகமான முடிவை கொடுத்துரும். கல்வியில பிள்ளைகளா இருக்கீங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்களை கல்வியில கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு வந்து கெட்ட கனவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா நெருக்கடியான நேரத்துல உறவுக்காரங்க, நண்பர்கள் இவங்கெல்லாம் வந்து உங்களை விட்டு விலகி செல்லலாங்க. இதனால எனக்கு என்னடா பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனைனாக்க வந்து உன்னோட சொந்தக்காரன் உதவி செய்வான், என்னோட ஃப்ரெண்டு வந்து உதவி செய்வான் அப்படின்ட்டு மத்தவங்களை நம்பி வாழ்க்கையை வந்துட்டு நகர்த்துனீங்க அப்படின்னா கஷ்டங்கள் தான் மிஞ்சும். ஆல்ரெடி அப்படிதான் இருக்காங்க. சமயம் பார்த்து காலை வாரி விட்டுட்டு போயிடுவாங்க, சமயம் பார்த்து காணாம போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அமைப்புல இந்த காலகட்டத்திலயும் நம்பவே நம்பிடாதீங்க. இப்ப அந்த வடிவேலு சொல்லுவான் இல்லையா, சொல்லிதான் பாரேன், ஏன் மத்ததெல்லாம் உங்க மனசுல வந்து போகும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நீங்க உங்களுக்கு ஆல்ரெடி அவங்க கொடுத்த விஷயத்த வந்துட்டு மனசுல நினைச்சுக்கோங்க. நிறைய இடங்கள்ல உங்களை கைவிட்டு போயிருக்காங்க, கஷ்டப்படுத்திருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட மாட்டீங்க, செயல்பட மாட்டீங்க. அடுத்தா மனசுல நிலையான எண்ணம் இருக்காது. இதான் சொல்றேன்ல, போர் குணம் அப்படிங்கிறது, அந்த போராட்ட குணம் இருக்கிறதுனால என்னவோ தெரியல, வெற்றியா தோல்வியா, வெற்றியா தோல்வியா இப்படியே ஒரு மனசு வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. எல்லாமே நமக்கு வெற்றி தான் அப்படிங்கிற சிந்தனையோட ஒவ்வொரு நாளையும் கடந்து போகணும். இத்தனை நாளா கொஞ்சம் பண நெருக்கடி அப்படிங்கிறது உங்களுக்கு கழுத்து நெருக்கிற அளவுக்கு இருந்துச்சு இல்லையா? அந்த பண நெருக்கடி அப்படிங்கிற விஷயம் இந்த மாதத்துல கண்டிப்பா மாறும். பண விரயம்ங்கிறது குறையும். வருமானம் அதிகப்படியா உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கண்டிப்பா கிடைக்கும். என்ன மேடம் சொல்றீங்க, இப்பதான் உறவுக்காரங்க உதவி செய்ய மாட்டாங்க, நண்பர்கள் உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்ப உதவி கிடைக்கும்னு சொல்றீங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உதவிகள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகலாம், இல்ல தடைகள் வரலாம். நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். உங்களை நம்பி நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னாக்கா தன்னால உதவிகள் வந்து சேரும். புரியுதுங்களா? இதை திட்டமிட்டு செயல்படுறது. அடுத்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில சிக்கல்கள் உண்டாகிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. ஆர்டர் எடுத்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, பொருட்கள் வந்து சப்ளை பண்றீங்க, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நீங்களா இருந்தீங்கன்னா கவனமா வேலை செய்யுங்க. ஏன்னா பொருட்களை வந்து அனுப்பும் போதும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யறப்போ பொருட்கள் டேமேஜ் ஆகிறதுனால நம்மளுடைய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம கொஞ்சம் மனஸ்தாபம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால ரொம்ப கவனமா இருக்கணும். பண வரத்துலயும் வந்து ரொம்பவே கவனமா இருங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து கூடுதலா பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும். அதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கும். எந்த அளவுக்கு வந்து நீங்க எஃபெக்ட் போடுறீங்களோ, எந்த அளவுக்கு உங்க உழைப்பு மீது நம்பிக்கை வச்சு நீங்க ஒவ்வொரு செயலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான இரட்டிப்பு பலன் கண்டிப்பா உண்டுங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய பணிகளை சிறப்பா செய்து முடிக்க உதவிகரமா இருப்பாங்க. பெண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய பயணங்கள் மூலம் வந்து காரிய அனுகூலம் உண்டாங்க. யார்கிட்டயா பேசுறீங்க, பழகுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல துணிவு அதிகரிக்கும். பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடியே கண்டிப்பா இருக்க போகுது. வெளிநாடு வெளியூர் சென்றுலாம் வந்துட்டு உங்களுடைய திறமைகளை காட்ட போறீங்க. முக்கியமா உங்களுடைய காரிய வெற்றிக்கு வந்துட்டு தேவையான உதவிகள் எல்லாமே நினைச்ச மாதிரி கிடைக்க போகுது. அடுத்து அரசியல் இருக்கிறீங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு பதவி பறி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப வந்து மத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்குறீங்களா, அது வந்து கவனமா கொடுக்கணும். பேச்சுக்களை நிதானமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பேச்சுக்களை வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே சிறப்பு. மேலிடத்துல வந்து உங்களுடைய பெயர் வந்து பரிசீலிக்கப்படணும் அப்படின்னா அனாவசியமான பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய நற்பெயர் அப்படிங்கிறது கெட்டு போகாது.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்காக அதிகமா செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. இருந்தாலும் ஒரு கல்வியில வெற்றி உண்டாகும். இப்ப வரைக்கும் பொது பலன்களை பார்த்திருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் தகவலா இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல நீங்க எல்லாமே வந்து சரிவர செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய விதத்துல வசீகரமா இருக்கும். ஓகேங்களா? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயுடைய சஞ்சாரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். முக்கியமான நபர்கள் எல்லாம் சந்திப்பீங்க. அதாவது விஐபிகளோட சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர்களால நிறைய உதவிகளை வந்துட்டு நீங்க கிடைக்க பெறுவீங்க. அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். மனசுல வந்து தைரியம் கூடும். எதுனாலும் பாத்துக்கலாம்டா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். எடுத்த காரியங்களை எடுத்த மாதிரியே நீங்க எதிர்பார்த்த முடிவோட செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டும். வியாபாரம் தொடர்பா மட்டும் கொஞ்சம் செலவுகள் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த உத்தியோகத்துல இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கிய பொறுப்புகள் கிடைக்குங்க. உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். ஆக மொத்தத்துல இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு பல விதங்கள்ல கரெக்டா சந்தோஷமான பலன்களை கொண்டு வந்திருக்கு. இருந்தாலும் நீங்க கவனமா செயல்படணும். விழிப்புணர்வோடு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க செவ்வாய்க்கிழமைகள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும். நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் அப்படிங்கிறது ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாம அம்மன் வழிபாட்டுக்கும் பயன்படுத்திக்கோங்க. அனுதினமும் உங்களுக்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடைக்க நாங்களும் மனசார கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறோம். மேஷராசி அன்பர்களுடைய ஒவ்வொரு வேண்டுதல்களும் நிச்சயமா நிறைவேற்றப்படும். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் பராசக்தியே போற்றி போற்றி. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. என்ன மேடம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்ய சொல்றீங்க அப்படின்னா, உங்களுடைய துன்பங்கள் விலகணும்னாக்க இந்த தாயாருடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும்.